ஒரு விருதுக்கே விருது கொடுக்கும் என்ற நிகழ்ச்சி உலகத்திலேயே 8வது அதிசயம் என்றுதான் நினைக்கின்றேன். ஒடுக்கப்பட்ட மக்களுக்கெல்லாம் நீங்களே ஒரு விருதாக இருக்கின்ற பொழுது விருதுக்கே ஒரு விருதா என்ற வியப்பு எனக்கு மேலிடுகிறது. அப்ப சாதி என்பதை ஒரு அரசியல் பிரச்சனையாக மட்டும் பார்க்காமல் அது சமூக பிரச்சனையாக மட்டும் பார்த்தவர்கள் இருவர் தான். ஒன்று அண்ணல் அம்பேத்கர், இன்னொருவர் தந்தை பெரியார். சமூக பிரச்சனை. அப்ப இந்த சமூக பிரச்சனையாக பார்க்கின்ற பொழுதுதான் சாதியத்திற்கு எது வேறாக இருக்கிறது, மதம் வேறாக இருக்கிறது. அப்ப மதத்தை கேள்வி கேட்க வேண்டும். மதத்தை வேரோடு தோண்டி எடுக்கின்ற பொழுதுதான் நாம் சாதியத்தை வேரோடு தோண்டி எடுக்க முடியும். அப்ப மதத்தை நாம் கேள்வி கேட்பதன் வாயிலாக சாதியத்தை கேள்வி கேட்கும். இதுதான் ஒரு சமூக பார்வையாக இங்கே நான் இந்திய சமூகத்தில் முன்வைக்க முடியும். அப்படி அண்ணல் அம்பேத்கர் அவர்களுக்கு பிறகு, தந்தை பெரியாருக்கு பிறகு இந்த சாதி என்கின்ற விஷயத்தை ஒரு அரசியல் நிகழ்ச்சியாக, அரசியல் பிரச்சனையாக பார்க்காமல் அதோடு சேர்ந்து ஒரு சமூக பிரச்சனையாக பார்த்தவர் டாக்டர் தொல் திருமாவளவன் அவர்கள்.